குளிப்பதன் மூலம் சுற்றுலா பயணிகள் புத்துணர்ச்சி அடைவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது கடந்த ஏழு நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் தொடர்ந்து கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்று ஏழாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கும்பக்கரை அருவி பகுதிக்கு செல்லவோ அருகில் சென்று செல்பி எடுக்கவோ புகைப்படம் எடுத்துக் கொள்ளவோ அனுமதி நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கும்பக்கரை அருவிக்கு வருகிற நீரின் அளவு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டு மலைப்பகுதியில் பெய்கிற மழையின் அளவும் கணக்கிடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கும்பக்கரை அருவிக்கு வருகிற நீரின் அளவு குறைந்து வெள்ளவரத்து சீரானதும் மீண்டும் சுற்றுலா பயணிகளுக்கு முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டு வெளியிடப்படும் என தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை